ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் வச்சு எப்பயும் போல் சில்லி சிக்ஸ்டி ஃபைவ்னு செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி க்ரீன் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இதுக்காக நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அது நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாத பூச்சிலாம் இருக்கும். அதுக்காக சுடுதண்ணி போட்டு அதை ஊற வைக்கணும். இந்த பக்கம் ஸ்டவ்வில் சுடுதண்ணி போட்டிருக்கேங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. இதில் உள்ள பூச்சிலாம் நல்லா இதானதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் நான் ஒரு ரெண்டு கை அளவுக்கு புதினா, ரெண்டு கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மூணு மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு விரல் நீள சைஸ் இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதோட நம்ம கழுவி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ காலிஃப்ளவரை நல்லா கழுவிட்டு தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்தாச்சுங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா மல்லி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலை மாவுக்கும் அதிகமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லெமனை கொட்டையை நீக்கிட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிட்ருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த எண்ணெயில் இந்த காலிஃப்ளவரை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன். எண்ணெய் நல்லா சூடாகவே இருக்கட்டும். காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கம் மொறு மொறுன்னு வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.